AI உங்க ஆட்டோமேஷன் பவர்ஹௌஸ். எப்படி 2 ப்ராம்ப்ட் வச்சு 10 ஆட்டோமேஷன் கற்றுக்கிறது வாங்க பார்ப்போம். நம்ம கிட்ட இருக்கிற AI models எல்லாமே ஒரு ப்ராப்ளம் சொல்யூஷன் டிக்ஷனரி. அப்படின்னா என்ன? டிக்ஷனரி அப்படின்னா ஒரு ப்ராப்ளம், அதாவது ஒரு கீக்கு பல வேல்யூஸ் இருக்கும். இங்க ஒரு ப்ராப்ளம் 1 அப்படிங்கிற கீக்கு சொல்யூஷன் 1, சொல்யூஷன் 2, சொல்யூஷன் 3 அப்படின்ட்டு பல சொல்யூஷன்ஸ் மேப் ஆயிருக்கு. இந்த மாதிரி தான் ஏஐக்கு உள்ள ஒவ்வொரு ப்ராப்ளத்துக்கும் பல சொல்யூஷன்ஸ் மேப் ஆயிருக்கும். ஒரு சொல்யூஷன் இல்லை, 2 சொல்யூஷன் இல்லை, ஒவ்வொரு ப்ராப்ளமுக்கும் வெவ்வேறு விதத்துல அதுக்கு சொல்யூஷன் தெரியும். அப்படிங்கிறப்போ AI கிட்ட நிறைய ப்ராப்ளம்ஸுக்கான சொல்யூஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம கேட்க வேண்டிய முதல் ப்ராம்ப்ட் என்ன அப்படின்னா, நான் எந்த 10 ப்ராப்ளம் கத்துக்கிட்டா எல்லா கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமிங்கும் ஈஸி ஆகும். ஸோ நான் கேட்குற கேள்வியை எனக்கு கம்ப்யூட்டரை ஈஸியாக ப்ரோக்ராம் பண்ணணும் அப்படிங்கிற அந்த முன்னோக்கத்தோட தான் நான் கேட்குறேன். அந்த ப்ராப்ளமுக்கான கோடை கொடு, எக்ஸ்பிளைன் பண்ணு, அந்த கோடை எக்ஸ்பிளைன் பண்ணுன்னு சொல்கிறேன். ப்ராப்ளத்தோட லெவல் சின்டாக்ஸை விட மேலே இருக்கணும்னு நான் சொல்கிறேன். நீங்கள் கேட்கலாம், ஏன் நான் சின்டாக்ஸை விட மேலே இருக்கணும்னு நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம ஆல்ரெடி இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம், 2 ப்ராம்ப்ட்ல பைத்தான் எப்படி மாஸ்டர் ஆகலாம் அப்படிங்கிறது நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். நம்ம சின்டாக்ஸுக்கான ப்ராப்ளமும் நம்ம சால்வ் பண்ண தேவையில்லை, அதை நம்ம AI கிட்ட கிளியராக சொல்லணும். இப்போ இந்த மாதிரி நான் சொல்லி AI கிட்ட டிஸ்கஸ் பண்ணியாச்சு. இங்கே நீங்கள் பார்க்கலாம், அதே ப்ராம்ப்டை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். AI அதுக்கான 10 ப்ராப்ளம் ஐடியாஸை கொடுக்குது. இங்கே நீங்கள் நோட் பண்ணீங்க அப்படின்னா 10 ப்ராப்ளம் ஐடியாஸை கொடுக்குது. அதுக்கான லாஜிக், எக்ஸ்பிளனேஷன் எல்லாமே வந்துட்டு அது கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் நம்ம ஸ்க்ரால் டவுன் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு ப்ராப்ளம், அதாவது 10 ப்ராப்ளம் இருக்கும். நான் ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் உங்ககிட்ட காமிச்சிட்டு இருக்கேன். ஒவ்வொரு ப்ராப்ளத்துக்கும் அது இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் வேர்ட் ஃப்ரீக்வன்சி கவுண்டர், இது வந்துட்டு அந்த ப்ராப்ளத்தோட பெயர், அதில் என்ன ஆக்டிவிட்டி பண்ணியிருக்கு, text processing and dict mastery அப்படின்னு சொல்லுது.
அதுக்கப்புறம் அந்த ப்ராப்ளம் என்ன செய்யுது அப்படிங்கிறதும் எக்ஸ்பிளைன் பண்ணுது. என்ன செய்யுதுன்னா அந்த ப்ராப்ளத்தை வச்சு நம்ம என்ன பிரச்சனையை சால்வ் பண்ண போகிறோம். இங்கே ஒரு டெக்ஸ்ட் ஃபைலில் வேர்ட்ஸ் எத்தனை முறை ரிப்பீட் ஆயிருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்க இந்த ப்ராப்ளம் ஒர்க் பண்ண போகுது. இப்போ ஸ்க்ரால் டவுன் பண்ணீங்கன்னா அதுக்கான கோடு கொடுத்துருக்கு. கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு concept, file handling, string cleaning, dictionary counting அப்படின்ட்டு பல கான்செப்ட்ஸ் இந்த ஒரு ப்ராப்ளத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த மாதிரி நம்ம 10 ப்ராப்ளத்துக்கும் என்ன ப்ராப்ளம், அதுக்கான சொல்யூஷன், அதுக்கான கீ கான்செப்ட்ஸ் எல்லாமே ஒரே ப்ராம்ப்ட்ல ஏஐ நம்மளுக்கு கொடுத்துருச்சு. இப்போ நீங்கள் யோசிக்கலாம், இது வந்துட்டு என்னோட ரியல் வேர்ல்டில் நான் இதை எப்படி யூஸ் பண்ண போகிறேன், ஸோ இதெல்லாம் ரொம்ப கன்ஃபியூசிங்காக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கவலைப்படாதீங்க. நம்ம மெயினாக ஃபேஸ் பண்ண பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா logic building, problem solving mind set. நம்மளுக்கு ப்ராப்ளம் சால்விங்க்கான மைண்ட் செட் இருக்கணும். நீங்கள் ஒவ்வொரு தடவை ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண ட்ரை பண்ணுறப்போ இந்த மைண்ட் செட் இன்க்ரீஸ் ஆகிட்டே வரும். ஆனால் நம்ம டைரெக்டாக அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண போகிறதில்ல, கரெக்டுங்களா? ஏஐ தான் சால்வ் பண்ண போகுது. ஸோ நான் என்னோட மைண்ட் செட்டை நான் எப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அதுக்கும் ஏஐ கிட்டே பதில் இருக்கு. இங்கே நான் திருப்பி அதே ஒரு 10வது எக்ஸாம்பிளுக்கு நான் வரேன். இந்த 10வது எக்ஸாம்பிளில் சேல்ஸ் டேட்டால மூவிங் ஆவரேஜ் கணக்கு பண்ணி பிரிண்ட் பண்ணணும். இது நம்ம யூஸ்வலாக பண்ணுற ஒரு விஷயம். அதுக்கு ஒரு சின்ன கோடு வந்துட்டு அது கொடுத்துருக்கு. ஆனால் இந்த கோடில் வந்துட்டு அந்த டேட்டாவை டைரக்டாக அது ஸ்டோர் பண்ணியிருக்கு. இதை பார்த்தாலே நம்மளுக்கு தெரியுது. அடுத்தது ஒரு லூப்ல அந்த டேட்டாவை எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கு. இது எல்லாமே எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா இங்கே இருக்கிற அந்த key concept, sliding window, list slicing, numeric computation, இது எல்லாமே நான் ஒவ்வொரு கீ கான்செப்டாக எடுத்து ஏஐ கிட்ட திருப்பி ப்ராம்ப்டாக கேட்கலாம். எனக்கு ஸ்லைடிங் விண்டோன்னு எக்ஸ்பிளைன் பண்ணு, எனக்கு லிஸ்ட் ஸ்லைசிங்னா என்னன்னு எக்ஸ்பிளைன் பண்ணு அப்படிங்கிறப்போ ஏஐ என்ன பண்ணும், உங்களுக்கு பேசிக்காக என்னென்ன உங்களுக்கு தெரியணுமோ அதெல்லாம் ஒவ்வொன்றா கற்றுக் கொடுக்க ஆரம்பிக்கும். ப்ராப்ளம் சால்விங் லெவலில், சின்டாக்ஸ் லெவலில் கிடையாது. சின்டாக்ஸ் லெவலில் நீங்கள் ஆல்ரெடி எல்லாமே கற்றுக்கிட்டாச்சு, ஓகேங்களா? அந்த மாதிரி நீங்கள் கற்றுக்கிட்டு வர்றப்போ இந்த எல்லா கான்செப்ட்ஸும் ஒவ்வொன்றா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். டேட்டா ஹேண்டிலிங், எப்படி என்னோட டேட்டாவை ஏஐக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணுறது, எப்படி லூப்ஸ் எழுதுறது, கண்டிஷன்ஸ் எங்கே யூஸ் ஆகுறது, ஃபங்க்ஷன்ஸ்னா எப்படி அது ஏஐ ஃபங்க்ஷன்ஸ் எழுதுது, அல்காரிதம்ஸ்னா என்ன, அந்த ஏஐ வந்துட்டு என்ன அல்காரிதம்ஸ் யூஸ் பண்ணுது, டேட்டா ஸ்ட்ரக்சர்ஸ் எங்கே யூஸ் ஆகுது, அப்புறம் ஃபைனலாக ஸ்ட்ரிங் ஆப்ரேஷன்ஸ் ஏன் இம்பார்ட்டன்ட், இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காக நீங்க வந்துட்டு ஏஐ கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஜஸ்ட் ப்ராம்ப்ட் மட்டும் பண்ணாம நீங்க ஏஐ கிட்ட ஒவ்வொரு ப்ராப்ளத்துக்கும் எனக்கு சொல்யூஷன் கொடு அப்படிங்கிறத நீங்க கேட்கணும். கேட்குறப்போ நீங்க அந்த ப்ராப்ளத்தை நீங்க மேல மேல அதுக்கிட்ட ரிசர்ச் பண்றப்போ உங்களுக்கு அதிகமான ஐடியாஸ் கிடைக்கும். சரி, இதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். நம்மளோட மெயினான பிரச்சனை என்ன? நம்ம ஆரம்பிச்சப்போ நம்ம என்ன அப்ஜெக்டிவோட ஆரம்பிச்சோம்? எப்படி 2 ப்ராம்ப்டை வச்சு 10 ஆட்டோமேஷன் கத்துக்கிறது அப்படிங்கிறது தான் நம்மளோட டார்கெட். இப்போ அதுக்கு தான் நம்ம ரெண்டாவது ப்ராம்ப்ட்டுக்கு போக போகிறோம். ரெண்டாவது ப்ராம்ப்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த 10 ப்ராப்ளம்ஸ் ஏஐ கொடுத்த 10 ப்ராப்ளம்ஸும் கம்பைன் பண்ணி எந்த n8n automation idea கம்ப்ளீட்டா பைத்தான்ல கன்வெர்ட் செய்யலாம் அப்படின்னு சொல்ல சொல்லி நான் கேட்டிருக்கேன். எக்ஸ்டர்னல் சர்வீஸ் கனெக்ட் பண்றது பைத்தான் யூஸ் பண்ணி செய் அப்படின்னு ஸ்பெசிஃபிக்கா அதுகிட்ட ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கேன். ஃபைனலாக எனக்கு டீட்டெயில் கொடு அப்படின்ட்டும் ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த பர்டிகுலர் ப்ராம்ப்ட்ல. நம்ம இப்போ ஏஐ கிட்ட போவோம், அது என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு நம்ம பார்ப்போம். நான் இந்த ப்ராம்ப்ட் அனுப்பிச்சதுக்கப்புறம் அந்த ப்ராம்ப்ட்ல என்ன அப்படிங்கிறத புரிஞ்சிட்டு இருக்கிறத ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணுது. அதுக்கப்புறம் இங்க கிளியரா சொல்லியிருக்கு, நான் ஒவ்வொரு ஐடியாவுக்கும் n8n automation idea, அதோட Python implementation outline, external service integration, final outcome, இந்த நாளத்தையும் அது ஒவ்வொரு ப்ராப்ளத்துக்கும் நான் கொடுக்குறேன் அப்படின்னு அது சொல்லுது. நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, n8n அப்படிங்கிறது ஒரு automation, flow based automation software. அதை பத்தி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா என்னோட இன்சைட் பில்டர் அப்படிங்கிற சேனல்ல அதை பத்தி ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்கு, நீங்க அங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கான டீட்டெயில்ஸ் நான் இங்க கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம திருப்பி ஏஐயோட ரிப்ளைக்கு வருவோம். ஏஐயோட ரிப்ளைல பார்த்தீங்க அப்படின்னா அது கொடுத்த first problem word frequency counter.
அப்படிங்கிற ப்ராப்ளம், அதுக்கான equivalent social media keyword trend tracker அப்படிங்கிற n8n automation idea இருக்கு அப்படின்னு அது சொல்லி காமிச்சிருக்கு. அந்த n8n automation ஐடியாவை எக்ஸ்பிளைனும் பண்ணிருக்கு. ரெட்டிட் ட்விட்டர் APIல இருந்து போஸ்ட்டை எடுத்துக்கிட்டு டாப் ட்ரெண்டிங் கீவேர்டு கண்டுபிடிக்க அப்படிங்கிற அந்த ஒரு ப்ராப்ளத்தை சால்வ் பண்ற ஐடியாவை, ஆட்டோமேட் பண்ற ஐடியாவை டிஸ்கஸ் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் பைத்தான் இம்ப்ளிமெண்டேஷன் அவுட்லைன் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கு. இங்க பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் API கால் பண்ணுது, டெக்ஸ்ட் கிளீன் பண்ணுது, வேர்டு ஃப்ரீக்வன்சியை கால்குலேட் பண்ணுது, அதுக்கப்புறம் ரிசல்ட்டை CSVயா இல்லைன்னா டேஷ்போர்டா அப்டேட் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலை AI கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே எக்ஸ்டர்னல் சர்வீஸ் இருக்கு, இன்டகிரேஷன் இருக்குன்னு சொல்லிட்டோம். ஸோ ட்விட்டர் API இருக்கலாம், ரெடிட் API இருக்கலாம், அதுக்கு எல்லாத்துக்குமே ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் APIs எழுதியிருக்காங்க. அதை நீங்கள் யூஸ் பண்ணி கூகுள் ஷீட்ஸ் API கூட லிங்க் பண்ணிக்கலாம் ரிசல்ட்ஸை ஸ்டோர் பண்ணுறதுக்கு. ஒரு பர்டிகுலர் ப்ராப்ளத்துக்கு ஃபுல் டீட்டெயிலோட கோடோட இங்கே டேட்டாவை கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மாடியூல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கு. எல்லா இடத்துலையுமே வந்துட்டு ப்ரா ஜி ஸ்ப்ரெட் அப்படின்ட்டு மாடியூல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கு. இந்த மாடியூல்ஸ் யூஸ் பண்ணுறதுனால நீங்கள் நிறைய கோடை ஆக்சுவலாக எழுத தேவையில்ல. அந்த கோட் ஆல்ரெடி மற்றவங்க எழுதியிருக்காங்க, அதை மாடியூலாக அப்லோட் பண்ணியிருக்காங்க. அந்த மாடியூலை ஏ யூஸ் பண்ணி இந்த கோடு எழுதியிருக்கு. இதே மாதிரி மற்ற 10 ப்ராப்ளத்துக்கும் நான் வந்துட்டு n8n automation idea என்ன, பைத்தான் இம்ப்ளிமெண்டேஷன் அவுட்லைன் என்ன, எக்ஸ்டர்னல் சர்வீஸ் இன்டகிரேஷன் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத ஜஸ்ட் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கு. அதுக்கான கோடை அது கொடுக்கல. நீங்க கேட்டீங்க அப்படின்னா அதுக்கான கோடை அது கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராம்ப்ட்ல இருந்து 10 விதமான டேட்டாவை நம்ம எடுத்துட்டோம். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம கடைசியா நீங்க லிஸ்ட்க்கு வந்தீங்க அப்படின்னா ஒரிஜினல் ப்ராப்ளம் என்ன, அந்த ஒரிஜினல் ப்ராப்ளத்துக்கான n8n automation idea என்ன, அதுல என்னென்ன எக்ஸ்டர்னல் சர்வீசஸ் இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறத அது ஒரு டேபிளா நம்ம கிட்ட கொடுத்துருச்சு. நீங்க யோசிக்கலாம், எனக்கு இந்த 10 விதமான ஐடியாவும் என்னோட ஒர்க்ல யூஸ் ஆகாது, எனக்கு லார்ஜ் டேட்டா ப்ராசஸிங் ஒர்க்கர்ஸ்லாம் எனக்கு தேவையில்ல, நான் ஸ்மால் டேட்டா எனக்கு போதும் நான் எக்ஸ்பென்ஸ் ட்ராக்கர் பாட் எனக்கு யூஸ் பண்ண தேவையில்ல, எனக்கு ரெகுலராக ஒரு சிம்பிளான எக்ஸ்பென்சஸ் ஆட்டோமேட் பண்ணால் போதும், அந்த மாதிரி உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்கான கேள்விகள் இருந்தால் நீங்கள் அதே மாதிரி இப்போ எப்படி வந்துட்டு நான் இங்கே ப்ராம்ப்ட் கேட்டிருக்கணும் அதே ப்ராம்ப்டை யூஸ் பண்ணி நீங்கள் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் எ.ஐ கிட்ட இருந்து கேட்கலாம். அது உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலோட கோடோட உங்களுக்கு அவுட்புட் கொடுக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸிஸ்டிங் டூல்ஸை யூஸ் பண்ணி, எக்ஸிஸ்டிங் டூல்ஸ்னால் என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? எக்ஸிஸ்டிங் டூல்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய ஓப்பன் சோர்ஸ் டூல்ஸ் ஆல்ரெடி அவைலபிளாக இருக்குது. VS Code, Obsidian, GitHub, Excalidraw அப்படிங்கிற மாதிரி வெவ்வேறு டூல்ஸை வந்துட்டு நான் ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி டூல்ஸை யூஸ் பண்ணி எ.ஐ கொடுக்குற கோடை நீங்கள் சுலபமாக யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். யூஸ் பண்ணி ப்ரோக்ராமிங்கும் கற்றுக்க ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி ரியல் வேர்ல்டு ப்ராப்ளம்ஸை நீங்கள் சால்வ் பண்ணி கற்றுக்கிறப்போ ஒரு சில சேலஞ்சஸ் உங்களுக்கு வர ஆரம்பிக்கலாம். ஏன்னா இதெல்லாம் வந்துட்டு ஈஸியான ஆட்டோமேஷன் கிடையாது. அதுவும் உங்ககிட்ட நான் சொல்லிடுறேன். அப்போனா நம்ம என்ன பண்ணணும், அடுத்து நம்ம கற்றுக்க வேண்டியது மெயினாக வந்துட்டு ஒரு எந்த ப்ராப்ளம் வந்தாலும் அதை பிரேக் டவுன் செய்ய தெரியணும். இப்போ வேர்ட் ஃப்ரீக்வன்சி கவுண்டர் அப்படிங்கிறது ப்ராப்ளத்தோட ஐடியா, சோசியல் மீடியா ஆட்டோமேஷன் அப்படிங்கிறது அந்த n8n ஆட்டோமேஷன்ல இருக்கிற அந்த ஆட்டோமேஷன் ஐடியா, அதுக்கான எக்ஸ்டர்னல் API, இது எல்லாமே அது வந்துட்டு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருச்சு. அது மட்டும் நீங்க இல்லாம நீங்க மேலே போனீங்க அப்படின்னா ஒரு ப்ராப்ளத்துக்கான இம்ப்ளிமெண்டேஷன் அவுட்லைன் அப்படின்ட்டு எ.ஐ கொடுக்குது. இந்த இம்ப்ளிமெண்டேஷன் அவுட்லைன் அப்படிங்கிறது தான் ப்ராப்ளத்தை பிரேக் டவுன் பண்றது. வாட்ஸ்அப் API web hook, அந்த வாட்ஸ்அப் API web ஹுக்ல இருந்து பார்சிங் மெசேஜ் அப்படிங்கிற அடுத்த ஸ்டெப்புக்கு போகுது அப்படின்னு சொல்லி இந்த பர்டிகுலர் லைன் சொல்லுது. ஒவ்வொரு ப்ராப்ளத்துலையும் மல்டிபிள் ஸ்டெப்ஸ் இருக்கும். அந்த மல்டிபிள் ஸ்டெப்ஸ்ல நீங்க ஒவ்வொரு ப்ராப்ளமா சால்வ் பண்ணிட்டே வருவீங்க. வாட்ஸ்அப் API web ஹுக்கை வச்சு வாட்ஸ்அப் API கிட்ட கனெக்ட் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் பார்சிங் மெசேஜ் அப்படிங்கிற அந்த ஃபங்க்ஷனை வச்சு நீங்கள் மெசேஜை பார்ஸ் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பண்ண போகிறது ஸ்டாக் இன்ஃபர்மேஷனை கூகுள் ஷீட்ஸுக்கு அப்டேட் பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் செக் பண்ணுறது ஸ்டாக்கோட வேல்யூ லெஸ் தேன் த்ரெஷ்ஹோல்டாக இருந்தால் எனக்கு அலர்ட் கொடு அப்படிங்கிற லாஜிக் எழுதுவீங்க அப்படின்ட்டு இந்த பைத்தான் இம்ப்ளிமெண்டேஷனில் ப்ராப்ளத்தை பிரேக் டவுன் பண்ணி உங்களுக்கு எ.ஐ ஆல்ரெடி கொடுத்துருச்சு.
இப்போ நீங்கள் ஃபர்தராக இந்த ப்ராப்ளத்தை நான் பிரேக் டவுன் பண்ணணும், இப்போ எனக்கு வந்துட்டு வாட்ஸ்அப் ஏபிஐனா என்ன அப்படின்னு எனக்கு தெரியணும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா அதை பற்றி நீங்கள் டீட்டெயில்ஸ் திருப்பி ஏஐ கிட்டேயே கேட்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஏஐ கூட ரிசர்ச் பண்ண கற்றுக்கணும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி வீடியோஸ் நிறையா இன்னும் வரப்போகுது. எப்படி ஆட்டோமேஷன் பண்ணலாம், என்ன சேலஞ்சஸ் நீங்கள் ஃபேஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறதையும் நான் எடுத்து அடுத்த ஒரு சில வீடியோஸில் நான் அப்டேட் பண்ண போகிறேன். அதில் வந்துட்டு நீங்கள் நிறைய விஷயத்த கற்றுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோவுக்கு ஒரு லைக், அப்புறம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கொலீக்ஸ் கூட. இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு இன்னும் வேணும், இதை பற்றி அப்டேட்ஸ் வரணும் அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். kaninikamal channel பார்த்ததற்கு நன்றி. மீண்டும் சந்திக்கும் வரை பவர்ஃபுல்லாக இருங்க.